இதுதாங்க செங்கல்பட்டுல இருக்க ஐயப்பன் கோயில்.
கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் இன்னைக்கு. எனக்கு டே காலையில நாலு மணி போல ஸ்டார்ட் ஆச்சு. ஒன் வீக் முன்னாடியே நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன், செங்கல்பட்டுல இருக்க ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு. நான் சொன்னது அந்த ஐயப்பனுக்கு கேட்டுருச்சு போல. அடுத்த நாளே அங்கிருந்து அழைப்பு வந்தது. அட ஆமாங்க, செங்கல்பட்டு ஐயப்ப சேவா அறக்கட்டளையில இருந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஐயப்பனே கூப்பிட்ட மாதிரி இருந்தது. அதனால இன்னைக்கு காலையில ஃபேமிலியோட கிளம்பி ஆறு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டோம். இன்னைக்கு கார்த்திகை ஒண்ணுன்றதால நிறைய ஐயப்ப பக்தர்கள் மாலை போடுறதுக்காக வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயப்ப பக்தர்கள் இங்க வந்து இருமுடி கட்டி சபரிமலை சன்னிதானத்திற்கு போறாங்க.
ஐயப்பனோட சன்னதிக்கு வலது பக்கமா விநாயகர் சன்னதியும், விநாயகர் சன்னதிக்கு எதிரே குருவாயூரப்பன் சன்னதியும் இருக்கும். ஐயப்பனோட சன்னதிக்கு இடது பக்கமா துர்க்கை அம்மனோட சன்னதியும், துர்க்கை அம்மன் சன்னதிக்கு எதிரே பாலமுருகன் சன்னதியும் இருக்கும். இந்த நாலு சன்னதிகளுக்கும் நடுவுல தான் ஐயப்பன் நமக்கு காட்சி தராரு. இந்த கோவில்ல வர டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூஜை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆறு நாளும் மதியம் பன்னெண்டு மணிக்கு அன்னதானமும் வழங்குறாங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த கார்த்திகை ஒன்னாம் தேதி காலையில ஐயப்பனையும் ஐயப்ப மார்களையும் பார்த்தது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இந்த கோயில் எங்க இருக்குன்னா செங்கல்பட்டு பைபாஸ்ல தான் அமைந்திருக்கு. இந்த வீடியோவை எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.